Velan சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பாக அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பேச்சியம்மா அதிரடியாக வந்து வேலன் வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணதுனால ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்கள வந்து செம்ம மாதம் வந்து வேலன் கதை உடச்சிட்டு போய் வந்து ஆபத்துலேருந்து காப்பாற்றுறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ பண்ணுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வே வேலன் வந்து இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டான், இனிமேல் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, நீ என்ன இதுக்கப்புறம் அவனுக்கு புரிய வைக்கிறதுன்னு ரேணுகா வந்து கத்திட்டு இருக்காங்க. அவன் முதல்ல வரட்டும், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து அவனை சும்மா விட மாட்டேன்னு ரேணுகா கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கீழே வந்து என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மா வந்து செம கோவத்தில் கத்துறாங்க. யாரை கேட்டு நீ இந்த வீட்டுக்கு வர? என் பொண்ணு வாழ்க்கையை வந்து இப்படி உன்னை போய் வந்து மலை போல் நம்பியிருந்தேனே, நீ வந்து இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நட்டாத்தில் விட்டுட்டியே, உன்னையெல்லாம் வந்து நான் வந்து இனிமேல் மகனாகவே ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணு முன்னாடியே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தில் எடுத்துகிட்டு இருக்கிறத வந்து தலையில் ஊற்றிக்கிட்டு வந்து உன்னை வந்து இனிமேல் என் மகனே கிடையாது, உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் கரெக்டாக கார்த்திலேருந்து ரேணுகா எல்லோரும் கீழே இறங்கி வந்தோடனே கார்த்தியோட அப்பா வந்து செம கோவத்தில் வந்து அடிக்கிறாங்க வேலனை. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு எதுக்கு முத்தையா வந்து தடுக்கிறாங்க. இது எதுவாக இருந்தாலும் பேச்சு பேச்சோடு இருக்கணும், அதை விட்டுட்டு நீ அடிக்கிற அப்படின்னோடனே இங்கே பாரு இந்த என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் அவனால் அப்படின்னு கேட்குறப்ப அவகிட்ட சொல்லிட்டு தானே செஞ்சான், சும்மா அதையே சொல்கிறா, அவள் தான் அதில் நான் நூறு தடவை சொல்லிட்டேன்ல, அவள் வந்து சின்ன பொண்ணு, எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட தான் பேசியிருக்கணும், அதை விட்டுட்டு அவன் மேலே உள்ள ஆசைனால அவன் வந்து ச எல்லாத்துக்கும் வேலம் கேட்குறதுக்கு சம்மதம் சொல்லியிருப்பா, இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து அப்படி தான் கேட்பேன், அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நாலு அடி அடிக்கிறாங்க. அந்த பக்கம் அடி வாங்குறத வந்து வேலன் அடி வாங்குறத பார்த்துட்டு இந்த பக்கம் பேச்சியம்மா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அம்மா நான் சொல்கிறத கேளுமா, வேணும்ன்ட்டே நான் எதுவும் செய்யலை, சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்டா உன்னை வந்து நான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு வந்து நீ வந்து என் பொண்ணோட வந்து கல்யாணத்தை வந்து நீ நிப்பாட்டுவ, அதை பார்த்துட்டு நான் இருக்கணுமா உன்னையெல்லாம் வந்து அப்படின்னு அதிரடியாக திட்டுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே இப்போ ஜானகி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்கம்மா, இது கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, வேலனை வந்து தாலி கட்ட சொல்கிறது நான் தான் அப்படின்னோன்னா அதானே தெரியுது இத்தனை வருஷம் ஐயா வந்து எதுக்காக உங்களை வந்து வேண்டான்னு ஒதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து விட்டுடுறாங்க. விட்ட கோவத்துக்கு வந்து முத்தையா வந்து என்ன பழசெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அடிக்கிறாங்க இந்த பக்கம் பேச்சியம்மாவை. ஆமாம் ஏன் ஏன் அடிக்க மாட்டேன், இதுவும் பேசுவேன் இன்னமும் பேசுவேன், பொண்ணு வாழ்க்கை வந்து இப்போ வந்து கல்யாணம் நின்று போயிடுச்சு, இவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், அவன் இவன் மட்டும் வந்து சந்தோஷமாக வள்ளி கூட இருக்கலாம், ஆனால் நான் வந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமா, இது உங்கள் கூட இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவு வேகமாக வந்து உள்ளே போயிட்டு வந்து தாப்பா போட்டுட்டு அந்த பக்கம் சேரில் ஏறி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பேச்சியம்மாவோட பொண்ணுங்க வந்து பார்த்துட்டு சீக்கிரம் கதவை ஏதாவது தள்ளி திறங்க, அப்போ தான் வந்து அம்மாவை வந்து காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் வேலனும் சரி இந்த பக்கம் முத்தையா எல்லாரும் வந்து கதவை வந்து தட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கதவை வந்து டக்குன்னு வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இந்த பக்கம் வேகமாக ஓடி போய் வேலன் வந்து என்னம்மா இவ்வளோ கோவப்படுற, எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாமா, நீ இப்படிலாம் வந்து முடிவெடுக்காத, இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என் பொண்ணு இப்படி வந்து அழுதுகிட்டு இருக்கா, அதை பார்த்துட்டு என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை ரேணுகா வந்து சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் இப்போ பேசிக்கலாம், நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாத்தியா இந்த பொண்ணு வந்து என்னை எத்தனை தடவை ஆசை ஆசையாக அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுட்றா, இவளுக்காக வந்து நான் என்ன பதில் சொல்ல முடியும், வேலா சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் வள்ளி வீட்டில் பார்த்தீங்கன்னா வள்ளி வாசலில் வந்து பேகெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்து அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. எக்காரணம் கொண்டு வந்து இந்த பக்கம் வேதநாயகி வந்து ரஞ்சித் ரெண்டு பேரும் சேர்ந்து நிச்சயமாக வந்து அவங்க அப்பாவை வந்து அவள் பார்த்துடக்கூடாது, ரத்தனத்தை பார்த்துட்டான்னா அவன் மனசு மாறிடுவான், அதுக்கு முதல்ல வந்து நம்ம தான் வந்து இவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, நான் தான் சொல்கிறேன்ல வேலனை வந்து நான் வந்து இத்தனை வருஷம் உண்மையாக இருந்ததுக்காக வந்து காப்பாற்றினேன் தவிர மற்றபடி நான் வந்து ரத்னவேல் பொண்ணாக தானே திரும்ப வந்திருக்கேன், அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. சித்தப்பா நீங்களாவது நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, அவள் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாள், அப்புறம் ஏன் வந்து நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு வேதநாயகிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் யார் சொல்கிறதையும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தா அப்போ தான் டக்குன்னு ரத்னவேல் வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னா சரி அவர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மேலே போயிடுறாங்க. இந்த பக்கம் வேதநாயகிக்கும் ரஞ்சித்தும் மேலே போய் வந்து நாடகத்தை நாடகம் ஆட ஆரம்பிச்சிடறாங்க. எங்கே என் பொண்ணு என் பொண்ணு என்னை பார்க்கறதுக்காக வந்த மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, பாரேன் இவ்வளோ தூரம் அசந்து தூங்கிட்டு இருக்கப்ப கூட தன்னோட பொண்ணு வந்து பக்கத்தில் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை இவனால் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருப்பா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதப்பா, வள்ளி வந்து நம்ம பக்கம் இல்லைப்பா, அந்த வேலனுக்கு ஆதரவாக வந்து அதிரடியாக அங்கே போய் வந்து சொல்லிட்டா, அவளோட விருப்பத்தினால தான் வந்து தாலி கட்டினதான் வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து நீதிபதி முன்னாடி வந்து சொன்னதுனால இப்போ நம்மளால் எதுவுமே அவனை வந்து ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அவளுக்கு வந்து அவனை தான் பிடிச்சிருக்கு, அதனால் அவன் கூடயே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து அவர் மனசை வந்து கலைச்சி விட்டுட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நீ சொல்கிறத வே வள்ளி சொன்னாலா என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, பாத்தியா இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீ வந்து உன் பொண்ணும் நம்ப மாட்டேங்கிற, நான் கூட தான் முதல்ல நம்பலை அப்படின்னு வந்து ரஞ்சித் வந்து சொல்கிறான். ஆனால் கடைசியில் கண் கூட என் முன்னாடியே வந்து எல்லாத்தையும் வந்து சொன்னான்ல, அதை நினச்சி எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, இப்போ வந்து இவன் தான் பா அழுதுகிட்டே இருக்கான், இவனை எப்படி என்னால் சமாளிக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அந்த பக்கம் பேச்சியம்மா வந்து சொல்கிறாங்க வேலங்கிட்ட, என்ன வேலை நீ வந்து உன்னை நான் மன்னித்து ஏற்றுக்கணும்னு இவர் முத்தையாலேருந்து ஜானகி எல்லாரும் சொல்கிறாங்க. சரி நான் மன்னிக்கிறேன், ஆனால் எனக்காக வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயமா, எதுவாக இருந்தாலும் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இந்த பார் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நவுத்திட்டு ரேணுகா வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து வள்ளியை முதல்ல வந்து மறக்கணும், அவளுக்கும் உனக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஒட்டு உறவும் கிடையாது. அவளை மறந்துட்டு நீ வந்து ரேணுகா கழுத்தில் வந்து தாலி கட்டு, அப்போ தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன், என்னைய வந்து நீ இப்போ வந்து இனிமேல் வந்து என்கிட்ட பார்க்க முடியாது, பேச முடியாதுங்கிற மாதிரி வந்து இவங்க பங்குக்கு இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அதே சமயம் இங்கே ரத்னவேல் கிட்ட வந்து வ வள்ளி வந்து அப்பா அப்பான்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அவள் பேசுகிறது வந்து ரத்னவேல் காதில் வந்து விழுவுற மாதிரி தான் இருக்கும் தவிர எக்காரணம் கொண்டு பாத்திரம் விட்டுறக்கூடாதுடா அப்படின்னு அஜித் கிட்ட வந்து அதிரடியாக வந்து வேதநாயகி வந்து திட்டம் போடுறாங்க. அந்த சூழ்நிலையில் எப்படியும் வந்து அப்பாவோட மனசை வந்து மாற்றிட்டு நான் அந்த வீட்டு வாசல்லேயே அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி வந்து வைராக்கியமாக. அதோட எபிசோடை அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.